தினம் வேதம் வாசிக்கணும்னு எல்லா கிறிஸ்தவங்களுக்கும் தெரியும். எதுக்கு வாசிக்கணும் அப்படின்னு நமக்கு தெரியுமா? எவ்வளோ வேதத்தை வாசித்தாலும் கடவுளை நம்ப முடியாமல் இன்றைக்கும் கிறிஸ்தவங்க இருக்க தான் செய்கிறாங்க. வேதம் வாசித்து அதுலேருந்து நிறைய தகவல்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறது நிறைய ஆட்டோமேட்டிக் ஒரு ரிசல்ட்டாக இருக்குது. நிறையா படித்தோம்னா நிறையா பைபிளில் இருக்க எல்லா கதைகளும் தெரியும், அதில் இருக்க டாக்டர்ஸ் தெரியும், தத்துவங்கள் தெரியும், நிறைய தெரியும். அது எல்லாம் நம்மளை தேவனை நம்புறதை நோக்கி கொண்டு போகுதா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. வேதாகமத்தை நமக்கு படிக்கணும்னு சொல்கிறதுக்கு காரணமே தேவன் தன்னை பற்றி நமக்கு தெரிவிக்கிறதுக்கு தான் அதை எழுதி வச்சுருக்காங்க. ஸோ அது முக்கியம்தான், அதை நம்ம படிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்தான். ஒரு இன்டெலிஜென்ட் ஃபெய்த், ஒரு குருட்டு நம்பிக்கை இல்லை, ஒரு அறிவுபூர்வமான நம்பிக்கையை தான் தேவன் நமக்கு விரும்புகிறாரு. ஆனால் இந்த தகவல் மட்டும் போதாது. டிசைர் ஆஃப் ஏஜஸில் 455வது பக்கத்தில் ஒரு கமெண்ட் எழுதுகிறாங்க Ellen White. The perception and appreciation of truth depends less upon the mind than upon the heart. பாருங்க, சத்தியத்தை உணர்ந்து கொள்வதும் அதை பாராட்டுவதற்கும் அறிவு அவ்வளோ அவசியம் இல்லையா, இருதயம் ரொம்ப அவசியம் அப்படின்னு எழுதுறாங்க. சத்தியமானது truth must be received into the soul. அந்த ஆன்மாவுக்குள்ள, நம்மளுடைய மைண்டுக்குள்ள அது போகணும். It claims the homage of the will. நம்மளுடைய சித்தம் அதுக்கு அடிபணியணும். அப்படி சத்தியத்தை நம்ம ஏற்றுக்கொள்ளணும். If truth could be submitted to the reason alone, அப்படி இல்லாமல் நம்மளோட அறிவுக்கு மட்டும் சத்தியத்தை ப்ரெசென்ட் பண்ணி அதை ஏற்றுக்கொண்டா போதும் அப்படின்னு இருந்துச்சுன்னா, pride would be no hindrance in the way of its reception. பெருமை வந்து அதை நம்ம பெற்றுக்கொள்வதற்கு ஒரு தடையாக இருந்திருக்கவே இருந்திருக்காதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம எல்லாருக்கும் தெரியும், லூசிஃபர் ஒரு தூதனாக உண்டாக்கப்பட்டவன், அவனுக்கு கடவுளை பற்றி தெரிந்ததை விட நம்ம யாருக்காவது அதிகமாக தெரிய முடியுமா? காடு கூட ஹெவன்ல வாழ்ந்தவன் அவன், அவனுக்கு எல்லாம் கடவுளை பற்றி தெரியும். ஆனால் அந்த அவ்வளோ தகவலும் இந்த ஹோல் மெஸ், இன்னைக்கு நம்ம எல்லாரும் இருக்கிற இந்த கஷ்டமான சூழ்நிலையை ஆரம்பித்து விடாமல் இருக்கிறதுக்கு அவனை தடை பண்ணவே இல்லை. அவனுடைய லைஃப்பை இன்னைக்கும் அது மாற்றலை. அவன் தேவனுக்கே எதிர்த்து நிற்க அவன் முற்பட்டு விட்டான். தகவல் என்றைக்குமே போதாது. தேவனை பற்றி அவருடைய மகிமை எல்லாவற்றையும் பற்றி அவனுக்கு தெரிந்திருந்தாலும், அவருடைய குணாதிசயத்தை அவன் அறிஞ்சிருந்தாலும், அந்த தகவல் அதை ஒரு இன்டலெக்சுவலாக மைண்டில் மட்டும் போட்டிருக்கும் போது அது அவனுடைய பெரிய விழுகையை தடை பண்ணவே இல்லை.
தகவல் ரொம்ப முக்கியம்தான், இன்ஃபர்மேஷன் ரொம்ப முக்கியம்தான். ஒரு தொடர்புக்கு, ஒருத்தவங்களோட தொடர்பு கொள்ளணும்னா அதுக்கு தகவல் ரொம்ப அவசியம். ஆனால் அந்த தொடர்புக்கு பதிலாக தகவல் இருக்கவே முடியாது. இது நல்லா நீங்கள் யோசித்து பாருங்கள். எப்பயுமே தகவலும் தொடர்பும் சேர்ந்து போகணும். நிறைய நேரங்களில் ஊழியக்காரவங்க வேறு வேறு ஊர்களுக்கு போகும்போது அங்கே ஏற்கனவே ஆவியானவர் கிரியை செய்து சில பேர் கடவுளை பற்றி அவங்க ஆசையாக வந்து கேட்பாங்க. அவங்கள்ட்ட ஏற்கனவே உண்மையான கடவுளை பற்றின அந்த விசுவாசம் அவங்க இருதயத்தில் இருக்கும். இப்படி ஒரு கடவுள் இருக்காருன்னு அவங்க நம்புவாங்க. அவரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம அவங்களுக்கு பைபிள் ஸ்டடி கொடுக்க ஆரம்பிப்போம். ஆனால் எல்லாத்தையும் பிறந்ததுலேருந்தே கடவுளை பற்றி அறிந்த நம்ம நிறைய நேரத்தில் அவரோட தொடர்பு கொள்ள மறந்துடுறோம். அதுக்கான நேரத்தை ஒதுக்க தவறி விடுகிறோம். என்னைக்குமே தகவல் வந்து ஒரு அடிப்படையாக இருந்து அவரோடு இருதயத்தில் ஒரு உறவு கொள்ள தான் நம்மளை தள்ளுறதா இருக்கணும். அப்பதான் அந்த தகவல் வேதாகமத்தை படிக்கிறது அந்த நோக்கம் நிறைவேறும். அந்த உறவுக்கு நேராக நம்மளை வழி நடத்தி செல்லணும். சில பேர் பைபிள் ஃபுல்லாவே தெரியாது, ஒரே ஒரு கதையை கேட்டிருப்பாங்க, நம்பிடுவாங்க. அந்த மாதிரி அற்புதம் செய்ய முடிஞ்சவரால் என் வாழ்க்கையை மாற்ற முடியும்னு நம்பிடுவாங்க. எல்லா கதையும் தெரிஞ்சும் நம்பாம இன்னைக்கும் இருக்கிறவங்க இருப்பாங்க. அப்ப அறிவு மூளைக்கு மட்டும் ஒரு உணவு போடுவதாக நம்ம வேத வாசிப்பு நேரம் இருக்கக்கூடாது. அதுல படிக்கிற காரியங்கள் இருதயத்துக்குள்ள போறதா இருக்கணும். விசுவாசத்துக்கு ரெண்டு காரியம் தேவை. எப்பொழுதுமே ஒரு நம்பத்தகுந்த நபரை பத்தி நபர் இருக்கணும். முதல் ஒரு நம்பத்தகுந்த நபர் இருக்கணும், அவரை எனக்கு தெரியணும். இது ரெண்டும் சேரும்போது தான் அவரை விசுவாசிக்க முடியும். அப்ப இந்த விசுவாசத்தை நோக்கி நடத்தி செல்வதற்காக தான் இந்த வேத வாசிப்பின் நேரம் இருக்கணும். அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும், நம்பகமான நபரா அவர் அப்படின்றத வேற வேற கதைகள் மூலமா, சரித்திரத்தின் மூலமா, அவர் பிறந்ததின் மூலமா வேதாகமம் நம்மளுக்கு பிரசன்ட் பண்ணுது. அதெல்லாம் போதாது, அவரை அறிந்து கொள்ளணும். பர்சனலா என் வாழ்க்கையில நான் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும், அவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத நான் ருசிச்சு பார்க்கணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்துக்குள்ள வந்து ஒரு விசுவாச உறவு எனக்கும் தேவனுக்கும் இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் வேத வாசிப்பின் நோக்கமாக இருக்க வேண்டும்.